simha rasi நேயர்களுக்கு விஸ்வாவசு எப்படி இருக்கும்? இரண்டாம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு ஜென்மத்துக்கு வரப்போகிறார். முதல்ல மனக்கசப்பு, மனக்குழப்பம், மென்டல் ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, மனோபயம், மனோ கிளேச்சம், கூட இருந்தவங்க அத்தனை பேருமே இது வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாங்க. அவங்களுடைய உண்மையான நிறம் இப்போ உங்களுக்கு தெரிய வரும். பணத்தோட அருமைனா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன. அதே மாதிரி உங்களுக்கு செய்கிற தொழிலில் அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு எடுத்த ரிக்கக்னேஷன் எனக்கு கிடைக்கல சார். சார் எனக்கு பணம் கூட அப்புறம் கொடுக்கட்டும் சார், ரிக்கக்னேஷன் அப்பா நீ நல்லா செய்கிறப்பா, அதை சொல்ல மாட்டேன்றாங்க சார், படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ப்ரமோஷன் வருமா அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சில நேரங்களில் நீங்கள் பிரிவு கூட ஒரு நல்லதே கொடுக்கும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளியூரோ பெங்களூரோ மைசூரோ ஹைதராபாத்தோ டெல்லியோ பாம்பேயோ கல்கட்டாவோ எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிடுங்க. அந்த இடமாற்றம் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் வருமானத்தையும் சேமிப்பையும் கொடுக்கும். இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்.